துல்காதா மாதத்தின் இறுதி பகுதியிலே நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சில நாட்களிலே துல் ஹஜ்ஜை நாம் அடைய இருக்கிறோம். பொதுவாக ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அந்த மாதங்களை பற்றி ஹதீஸ்களிலும் தஃசீர்களிலும் நாம் பார்க்கிற போது ஹஜ்ஜுடைய மாதங்களாக ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் இவை அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அந்த ஹஜ்ஜுடைய மாதமாகிய மாதங்களில் ஒன்றாகிய துல்காதாவின் இறுதியிலே நாம் இருக்கிறோம். அல்லாஹுடைய உதவியால் ஹாஜிகள் புனிதமிகு மக்காவை நோக்கி உலகத்தின் எல்லா இடங்களிலிருந்தும் சென்று கொண்டிருக்கிறார்கள், புனித ஹஜ் கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. அல்லாஹு தாலா அவர்களுடைய ஹஜ்ஜுகளை கபூல் செய்ய வேண்டும், பாவங்களை மன்னிக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்மில் யாருக்கெல்லாம் ஹஜ்ஜி செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லையோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும் என்று அல்லாஹுடத்திலே துஆ செய்து கொள்கிறோம். உண்மையிலேயே ஹஜ் மிகப்பெரிய ஒரு பாக்கியமாகும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸா இல்லல் ஜன்னா. அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜுக்குரிய கூலி சுவர்க்கத்தை தவிர வேறில்லை என்று சொன்னார்கள். அதே போல மன் ஹஜ்ஜ வலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜ கயோம வலதத்ஹு உம்மு. யார் ஒருவர் ஹஜ்ஜுக்கு சென்று அந்த ஹஜ்ஜிலே தவறுகள் பாவங்கள் செய்யாமல் தடுக்கப்பட்டவைகளை தவிர்ந்து ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறாரோ அவர் திரும்பி வருகிற போது அன்று பிறந்த பாலகரை போல, அதாவது எந்த பாவங்களும் இல்லாத ஒரு பச்சிளம் குழந்தையைப் போல வருகிறார் என்று சொன்னார்கள். அப்படியான ஒரு பெரும் பாக்கியம்தான் ஹஜ்ஜுடைய பாக்கியமாகும். அல்லாஹ் நம்மில் ஹஜ் செய்யாதவர்களுக்கு அந்த ஹஜ்ஜை நசீபாக்க வேண்டும். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹாஜிகளுக்கு மக்காவுக்கு சென்று ஹஜ் செய்கிறவர்களுக்கு அதிலே பல பாக்கியங்களை வைத்திருப்பது போல ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்களுக்கும் துல் ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களிலே பல சிறப்புகளையும் பாக்கியங்களையும் வைத்திருக்கிறார்.
இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் பொதுவாகவே பெருமதியான முக்கியமான நாட்களாக காணப்படுகின்றன. அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபஜ்ர் என்கிற அத்தியாயத்திலே சொல்லும்போது வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ருடைய நேரத்தின் மீதும் 10 இரவுகளின் மீதும் சத்தியமாக என்று சொல்கிறார். இந்த 10 இரவுகள் எது என்பதிலே தப்சீர் ஆசிரியர்கள் மத்தியிலே பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றன. இருந்தாலும் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த கருத்துக்களிலே அந்த 10 இரவுகள் துல் ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களைத்தான் குறிக்கின்றன என்கிற கருத்தை அதிகமான முன் சென்ற பின்னால் வந்த உலமாக்கள் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி இதுதான் சரியான கருத்தென்றும் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா ஒன்றின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்த விரும்புகிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். ஃபஜ்ருடைய வேளை எவ்வளவு முக்கியமானது என்பது நமக்கு தெரியும். அதே போலதான் அந்த 10 இரவுகள், அதாவது துல் ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாட்கள் மிக பெருமதியானவை என்பதை அல்லாஹு தாலா நமக்கு உணர்த்துகிறான் என்பதை நாம் புரியலாம். அதே நேரத்திலே சூரத்துல் ஹஜ் 28வது வசனத்தில் அல்லாஹு தாலா ஹஜ்ஜை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிற போது வயத்குருஸ்மல்லாஹ ஃபி ஐயா வயத்குருஸ்மல்லாஹி ஃபி ஐயாமி மஅலூமாத் அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம் என்று சொல்கிறார். அதாவது அறியப்பட்ட சில நாட்களிலே அவர்கள் அல்லாஹுடைய பெயரை கூறுவதற்காக, திக்ரு செய்வதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த அறியப்பட்ட நாட்களும் துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் என்று இப்னு உமர், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற சஹாபாக்கள் சொல்கிறார்கள். இந்த சிறப்புமிக்க 10 நாட்கள் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது ஃபத்லு ஐயாமி துன்யா ஐயாமுல் ஆஷிர், அதாவது உலகத்தில் இருக்கிற நாட்களிலே மிக சிறந்த நாட்கள் துல்ஹஜ்ஜினுடைய 10 நாட்கள் என்று சொன்னார்கள். உலகத்திலே இருக்கிற நாட்களிலே மிக சிறந்த நாட்கள் துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் என்று சொன்னபோது அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, வலா மிஸ்லஹுன்ன ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விடவும் சிறந்த நாட்களா, அதைவிட சிறந்த நாட்கள் இல்லையா என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய பாதையில் போராடுவதை விடவும் அந்த 10 நாட்கள் சிறந்தது என்று சொன்னார்கள் என்கிற ஹதீஸை இமாம் பஸ்ஸார், இமாம் இப்னு ஹிப்பான் போன்றவர்கள் ரிவாஜ் செய்கிறார்கள். ஷேக் அல்பானி அவர்கள் இதை ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். உண்மையில் இந்த ஆரம்ப 10 நாட்களையும் நாம் எடுத்து பார்த்தால் ஹஜ்ஜிலே அரஃபா தினம் இந்த ஆரம்ப 10க்குள் தான் வருகிறது. அரஃபா தினம்தான் ஹஜ்ஜாகும்.
அல் ஹஜ்ஜு அரஃபா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ் என்பது அரஃபா தான் என்று சொன்னார்கள். அதனுடைய அர்த்தம், ஹஜ்ஜுக்கு போகிற ஒருவர் அரஃபாவில் தரிக்க தவறிவிட்டால் அவருடைய ஹஜ் செல்லுபடியாகாது. மினாவிலே தங்க வேண்டிய நாட்களில் தங்க முடியாமல் போனால் அதற்காக அவர் ஏதாவது திண்டம் கொடுத்து ஃபிதியாக்களை கொடுத்து அதை பேலன்ஸ் பண்ணலாம். ஆனால் அரஃபாவில் தங்க தவறினால், பிறை 9 அரஃபாவிலே ஒருவர் ஹஜ்ஜுக்கு போகிறவர் தங்க தவறினால் அவருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை நாம் புரியலாம். அரஃபாவுடைய அந்த நாள் மிக முக்கியமான நாளாகும். அன்றைய நாளில் அல்லாஹு தாலா கீழ்வானத்திற்கு இறங்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியான சிறப்பு பொதிந்த அந்த நாள் துல்ஹஜ்ஜின் ஆரம்ப 10 நாட்களுக்குள் தான் வருகிறது என்பது நமக்கு தெரியும். 9வது நாள். அதே போல 10வது நாளும் மிகவும் முக்கியமான நாளாகும். அதுதான் அறுத்து பலியிடுகிற நாளாக காணப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅஸமுல் ஐயாமி இன்தல்லாஹ் யௌமுன் நஹர். நாட்களிலே மிக மகத்துவமிக்க நாள் அறுத்து பலியிடுகிற அந்த நாள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுத், நசாயி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹானது என்று இதை குறிப்பிடுகிறார்கள். எனவே அரஃபா தினம், அறுத்து பலியிடக்கூடிய அந்த தினமெல்லாம் வருகிற இந்த 10 நாட்கள் மிக முக்கியமான நாட்களாக காணப்படுகின்றன. இந்த 10 நாட்களில் இப்போ நம்ம சொன்ன விஷயம் ஹாஜிகளுக்குரியதாக இருந்தாலும் பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம். இந்த நாட்களை விட, இந்த நாட்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுவது துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள். இந்த 10 நாட்களை விட அமல் செய்வதிலே அல்லாஹுக்கு விருப்பமான நாட்கள் வேறு எதுவும் கிடையாது என்று சொன்னார்கள். அப்போ ஒரு மனிதன் இந்த 10 நாட்களில் செய்கிற அமல்கள் தான் அல்லாஹுக்கு மிக விருப்பமானவை என்று சொல்கிறார்கள். இப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாது ஃபி சபீலில்லா, அல்லாஹுடைய தூதரே, இந்த 10 நாட்களில் அமல் செய்வது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது என்று சொன்னால் ஜிஹாதை விடவும் விருப்பமானதா என்று கேட்டதற்கு, ஜிஹாதை விடவும் விருப்பமானது. ஆனால் ஒரு மனிதன் ஜிஹாதுக்கு சென்று ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் அவனுடைய நிலைமை வேறு. ஆனால் ஷஹீதாக்கப்படாமல் திரும்புகிற ஒரு அமலை விட இந்த காலத்தில் செய்யப்படக்கூடிய ஏனைய அமல்கள் அல்லாஹுக்கு மிக விருப்பமானவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இதை அறிவிக்கிறார்கள்.
இதே கருத்தில் இன்னும் பல்வேறு ஹதீஸ்கள் வருவதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையாக ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் நன்மையான விஷயங்களில் எப்போதும் போட்டி போடக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லும்போது நல்லடியார்களை பற்றி சொல்லுகிற நேரத்தில் எஸ்தபிகூனல் ஹைராத், நல்ல விஷயங்களிலே அவர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு முந்தி செயற்படுவார்கள் என்று சொல்கிறார். யுசாரிஊன ஃபில் ஹைராத், அவசரமாக ஒருவரை ஒருவர் அவசரமாக முந்தி அமல் செய்வார்கள். அப்போ மூமின்களை பொறுத்தவரையில் அமல் செய்வதிலே அவர்களுக்கிடையில் ஒரு போட்டி நிலவும். அதனால்தான் சில அமல்களை பற்றி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே பொறாமைப்படலாம் என்று சொல்கிறார். குர்ஆன் ஓதுவது, சதக்கா செய்வது போன்ற அமல்களிலே பொறாமைப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டுகிறார்கள். ஒரு முஃமின் நல்ல அறங்களிலே சாலிஹான அமல்களிலே எப்போதும் நாட்டமுள்ளவனாக இருக்க வேண்டும். அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. முதலாவதாக அவனுடைய ஈமான் சாலிஹான அமலை வேண்டி நிற்கிறது. வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவு பில் ஹக்கி வதவாஸவு பிஸ் சப்ர். அல் குர்ஆனிலே மிக சிறிய அத்தியாயமாக காணப்படக்கூடிய வல் அஸ்ரிலே அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக மனிதர்கள் எல்லோரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள், ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்து சத்தியத்தை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து ஈமான், அமல், தஅவா போன்ற விஷயங்களில் ஏற்படக்கூடிய சோதனைகளை பொறுத்து கொள்ளுதல் போன்ற இந்த நான்கு பண்புகள் யாரிடம் இருக்கிறதோ அவர்களை தவிர மற்ற அனைவருமே நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து உலமாக்கள், தப்சீர் ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஈமானும் அமலும் பிரிக்க முடியாதவை. ஒரு மனிதனிடம் ஈமான் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவனிடம் அமலும் வர வேண்டும். அப்போதுதான் அவனுடைய ஈமான் சரியாக அமையும் என்று சொல்கிறார்கள். இந்த அடிப்படையில் ஈமான் கொண்டிருக்கிற ஒருவர் அமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு விஷயம். இரண்டாவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈமானுடைய தன்மையை பற்றி அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த உலமாக்கள் சொல்லுகிற போது ஈமான் கூடும் குறையும் என்கிற ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார்கள். யஸீது வ யன்குஸ். ஈமானுடைய தன்மை அது சில நேரம் இன்க்ரீஸ் ஆகும், சில நேரம் குறையும், ரிடியூஸ் ஆகும். இப்ப ஈமான் குறைய விடக்கூடாது.
ஈமான் கூட வேண்டும். ஈமான் கூடுவது என்பதை பொறுத்தவரையில் அதிலே மூமின்கள் கவனம் செலுத்துவது என்பது மிக குறைவாகவே காணப்படுகிறது இந்த காலத்திலே. ஈமான் கூடும்போது ஈமானுடைய சுவைகளை நம்மால் உணர முடியும். ஹதீஸ்களை நம்ம பார்க்கிற போது ஈமானுக்கு ஹலாவத் இருக்கிறது, ஈமானுக்கு தாம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஈமானுடைய ஹலாவத், ஈமானுடைய தாம், ஈமானுடைய டேஸ்ட், ஸ்வீட்னஸ், இதை ஒரு மனிதன் ஈமான் அதிகரிக்கிற போதுதான் அவனால் உணர முடியும். இப்ப ஈமான் எப்போது அதிகரிக்கும் என்றால் யஸீது பித்தாஆ, அமல்களை அதிகமாக செய்கிற போதுதான் ஈமான் அதிகரிக்கும் என்பதை குர்ஆன் ஹதீஸ் நிழலிலே உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நான் ஒரு ஜஸ்ட் ஒரு முஃமினாக இருக்கிறேன் என்கிற அந்த அம்சத்தோடு நாம் திருப்தி அடைந்து விடக்கூடாது. நம்முடைய ஈமானை எவ்வளவு நாம் அதிகரிக்க செய்யலாமோ அதற்குரிய வழிகளை நாம் தேட வேண்டும். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் நிறைய அமல்களை செய்கிற போது நம்முடைய ஈமான் கூடும். இப்ப நிறைய அமல்கள் செய்வதற்கான சில சீசன்ஸை அல்லாஹு தஆலா நமக்கு தருகிறார். அந்த சீசன்களிலே ரமதான் ஒரு பெரிய சீசன். அதே போல துல் ஹஜ் ஆரம்ப 10 நாட்கள் மிக முக்கியமான ஒரு சீசன். புத்திசாலிகள் சீசன்களை பயன்படுத்துவார்கள். இது நம்ம பெரிய ஆய்வுகள் செய்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக நாம் பார்க்கிறோம், ஒரு விவசாயி அவனுக்கென்று 2 அல்லது 3 சீசன்கள் வரும். அந்த சீசனை அவன் திட்டமிட்டு அதிலே விவசாயம் செய்து லாபமடைவதற்கு அவன் முயற்சி செய்கிறான். இதை நம்ம சாதாரணமாக பார்க்கிறோம். அதே போல ஒரு வியாபாரி, உதாரணமாக ஒரு புடவைகள் ஜவுளி கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு வியாபாரி, அவருக்கு வரக்கூடிய அந்த சீசன்களை டார்கெட் பண்ணி கொண்டே இருப்பார். அந்த சீசன் வரும்போது அவர் நிறைய பாடுபடுவார், நிறைய சம்பாதிப்பார். அப்போ ஒரு புத்திசாலி இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்போ ஒரு முஃமினை பொறுத்தவரையில் ஒரு முஃமின் புத்திசாலியாக எப்போதும் இருக்க வேண்டும். எனவே அவனுக்கு அல்லாஹ் தரக்கூடிய சீசன்களை அவன் நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும். அந்த சீசன்களை அவன் தவற விட்டு விடக்கூடாது. அந்த அடிப்படையில் நமக்கு அல்லாஹ் தருகிற ஒரு பெரிய சீசன் தான் இந்த துல் ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களாகும். இதிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமே அல்லாஹுக்கு மிக விருப்பமானவை. நம்ம ரெகுலராக செய்கிற அமல்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த காலத்திற்கென்று ஸ்பெஷலாக நாம் செய்ய போகிற அமல்களாக இருந்தாலும் சரி, எல்லா அமல்களும் அல்லாஹுக்கு விருப்பமானவை. அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல்களாக அவை மாறுகின்றன என்று அல்லாஹுடைய தூதர் சொல்வதன் நோக்கம் உண்மையிலே அல்லாஹுக்கு விருப்பமானது என்பது ஒரு விஷயம். இரண்டாவது, மூமின்களை தட்டி எழுப்புவது.
அல்லாஹுடைய தூதரை உயிருக்குயிராக நேசிக்கக்கூடிய மூமின்கள், அதைவிட அதிகமாக அல்லாஹுவை நேசிக்கக்கூடிய மூமின்கள் இந்த சீசனை நல்ல முறையிலே பயன்படுத்த ஓடி வர வேண்டும், போட்டி போட வேண்டும், திட்டமிட வேண்டும். இப்போ துல் ஹஜ் வருகிறது என்றால் ஒரு இந்த டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒருவர் அந்த ஹஜ்ஜு பெருநாளை டார்கெட் பண்ணி நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவார், நிறைய பொருட்களை இறக்குவார். ஏனென்றால் அவருக்கு அது ஒரு சீசன், அவருடைய கண்ணுக்கு முன்னால் அது தெரிகிறது, வரப்போகிறது என்று அதை அவர் ஒரு ஒரு பெரிய டார்கெட்டோடு எதிர்பார்த்திருக்கிறார். இதே போலதான் ஒரு முஃமினும் இந்த துல்ஹஜ்ஜின் ஆரம்ப 10 நாட்களை ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த துல் ஹஜ் ஆரம்ப 10 நாட்களை அடைந்து கொள்கிற பாக்கியத்தை எனக்கு தந்துவிடு, அதிலே நிறைய அமல்கள் செய்வதற்கு நீ எனக்கு உதவி செய் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். இதுல நம்ம பொடுப்போக்காக இருந்துவிடக்கூடாது சகோதர சகோதரிகளே. இப்போ ஒன்று, மூமின்கள் எப்போதும் நன்மையான விஷயங்களிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஈமான் அந்த நன்மையான விஷயங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும். அதே போல ஈமான் பலவீனம் அடையும், ஈமான் குறையும். அந்த குறைகிற ஈமானை புதுப்பிப்பதற்கும் அதிகரிக்க செய்வதற்கும் அமல்கள் தேவை. அந்த வகையிலும் நாம் இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்களை யோசிக்க வேண்டும். அதே போல அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே மீசான் என்ற ஒரு தராசு பற்றி சொல்லுகிறார். நாளை மறுமையிலே மஹ்ஷரிலே அல்லாஹு தஆலா மீசான் என்ற ஒன்றை கொண்டு வருவார். மீசான் என்றால் அதனுடைய அர்த்தம் தராசாகும். சஹாபாக்கள் சலஃபுகள் இதற்கு விளக்கம் சொல்லும் போது உண்மையான தராசு, அதற்கு 2 தட்டுக்கள் இருக்கும், நடுவில் அந்த பேலன்ஸ் பார்ப்பதற்காக ஒரு கூர் நாக்கு போன்றிருக்கும். இந்த அமைப்பிலான தராசை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அந்த தராசிலே நம்முடைய நன்மைகள் தீமைகள் நெருக்கப்படும். இதெல்லாம் நம்முடைய அகீதா சார்ந்த விஷயங்கள். அப்ப நன்மைகள் நெருக்கப்படுகிற போது குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா. யாருடைய தராசு நன்மைகளால் வெயிட் கூடியதாக மாறுகிறதோ அவர் அல்லாஹ் பொருந்தி கொண்ட வாழ்க்கையில் இருப்பார். இப்ப அல்லாஹ் பொருந்தி கொண்ட வாழ்க்கை நாளை மறுமையில எனக்கு தேவை என்று நம்புகிற ஒரு மூமினை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நல்லறங்களை அவன் அதிகமாக செய்ய வேண்டும், சாலிஹான அமல்களை அவன் ஆர்வத்தோடு செய்ய வேண்டும், அதற்காக அவன் போட்டி போட வேண்டும். அந்த அடிப்படையிலும் நமக்கு வரக்கூடிய துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப 10 நாட்கள் முக்கியமான நாட்களாக காணப்படுகின்றன. இந்த ஆரம்ப 10 நாட்களிலே ஹஜ்ஜிலே இருக்கிறவர்கள் பெரிய பாக்கியசாலிகள்.
அவர்கள் பிறை 8இலே இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜுக்கு செல்வார்கள். அன்று பிறை 8 அன்று இரவிலே மினாவிலே அவர்கள் இருந்துவிட்டு அதிகாலையிலே அரஃபாவுக்கு செல்வார்கள். அரஃபாவுக்கு சென்று அன்று மக்ரிப் வரைக்கும் அரஃபாவிலே இருப்பார்கள். அரஃபாவிலே அவர்கள் லுஹரையும் அஸ்ரையும் ஜம்உ கஸ்ராக தொழுவார்கள். தொழுதுவிட்டு திக்ரு செய்வார்கள், துவா கேட்பார்கள், நிறைய அமல்களிலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அதற்கு பிறகு மக்ரிபானதும் அவர்கள் முஸ்தலிஃபாவுக்கு வருவார்கள். முஸ்தலிஃபா திறந்த வெளியிலே அவர்கள் மக்ரிபையும் இஷாவையும் ஜம்மு செய்து இஷாவை கஸ்ர் செய்து தொழுதுவிட்டு அங்கே அவர்கள் உறங்குவார்கள். பிறகு ஃபஜ்ருடைய நேரத்தில் எழுந்து ஃபஜ்ரை தொழுதுவிட்டு அங்கிருந்து அவர்கள் தக்பீர் சொல்லியவர்களாக, தல்பியா சொல்லியவர்களாக மினாவை நோக்கி போவார்கள். 10வது நாளிலே மினாவிலே போய் ஜம்ரத்துல் குப்ரா என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய கல்லறிகிற இடத்தில் கல்லறிவார்கள். பிறகு அவர்கள் குர்பானி கொடுப்பார்கள், அவர்களுடைய முடியை இறக்குவார்கள். காபத்துல்லாவுக்கு போவார்கள், தவாஃபுல் ஹஜ் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜுடைய தவாஃபை செய்வார்கள். இப்படியாக அவர்கள் அங்கே இந்த 10 நாட்களை பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் நம்மை பொறுத்தவரையில் நமக்கென்று விசேடமாக சொல்லப்பட்டது என்றால் இந்த ஆரம்ப 10 நாட்களில் தக்பீர் சொல்வது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மா மின் ஐயாமின் அஅஸமு இன்தல்லாஹ் வலா அஹப்பு இலைஹில் அமலு ஃபீஹின்ன மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். அல்லாஹுக்கு மிக விருப்பமான நாட்கள் இந்த 10 நாட்கள் தான். அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல்கள் இந்த 10 நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் தான் என்று சொல்லிவிட்டு, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத், இதில் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்பதை அதிகமாக சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இது ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவர் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்பதை அதிகமாக சொல்ல வேண்டும். அதே போல தக்பீரை பொதுவாக சொல்வது, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லுவது அதிகமாக, இதுவும் இந்த நாட்களில் நமக்கு விசேடமாக வலியுறுத்தப்பட்ட ஒன்றாகும். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, 9வது நாளிலே நோன்பு பிடிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆர்வமூட்டுகிறார்கள். அதாவது அரஃபா நாள் என்று அடையாளப்படுத்தப்படக்கூடியது. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் நமக்கு பிறை 9 அன்றுதான் அந்த நோன்பு சுன்னத்தாகும். சிலர் குழம்பி போவார்கள், அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று சேருகிற போதுதான் நாம் அந்த நோன்பை இங்கே பிடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அது தவறாகும்.
சரியான கருத்து வல்லாஹு அலம், நாம் நம்முடைய பிரதேசங்களில் உள்ள பிறையின் அடிப்படையில் தான் அந்த நோன்பை நோக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நோன்பு பற்றி சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்ல வல்லதி பஅதா. அரஃபா தினத்தில், அதாவது பிறை 9 நோக்கப்படக்கூடிய நோன்பானது கடந்த வருட பாவத்திற்கும் எதிர்வரக்கூடிய ஒரு வருட பாவத்திற்கும் உரிய பரிகாரமாக அமைகிறது என்று சொன்னார்கள். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த நோன்பை நோற்றிருப்பதாக சில ரிவாயத்துகளிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அரஃபா நோன்பு என்று அடையாளப்படுத்தப்படக்கூடிய அந்த நோன்பை பிறை 9 நாம் நோற்பது என்பது நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உதுஹியா பிறை 10 நாம் கொடுப்பது பெருநாள் தினமாகும். பெருநாள் தினத்திலே பிறை 10 என்பது நமக்கு பெருநாள் தினமாகும். ஹஜ்ஜுக்கு போகாமல் ஏனைய எல்லா இடங்களிலும் இருக்கிற மோமின்களை, முஸ்லிம்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அது பெருநாள் தினமாகும். எனவே அன்றைய தினத்தில் தக்பீர் சொல்வது, அதே போல பெருநாள் தொழுகைக்காக தொழக்கூடிய இடத்திற்கு செல்வது, அதுபோல தொழுது முடிந்த பிறகு அங்கே நிகழ்த்தப்படக்கூடிய உரையிலே ஹுத்துபாவிலே கலந்து கொள்வது, துஆ செய்வது, உதுஹியா கொடுப்பது என்பதெல்லாம் இதிலே நாம் செய்யக்கூடிய முக்கியமான விசேடமான அமல்களாகும். இப்போ உதுஹியாவை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய ஒரு இபாதத்தாகும். சில இமாம்களுடைய கருத்துப்படி உதுஹியா என்பது வாஜிபான ஒரு வணக்கமாகும். அதிலே வல்லாஹு அலம் சரியான கருத்து, அது வாஜிப் கிடையாது, அது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாகும். எனவே ஒருவர் வசதி இருந்தால் அவர் உதுஹியா கொடுக்கும்போது அவருக்கு நிறைய நன்மை கிடைக்கும். பொதுவாக உதுஹியாவுக்குரிய நன்மையும் கிடைக்கும். இந்த ஆரம்ப 10 நாட்களில் அவர் செய்ய போகிற அந்த அமல்கள் என்ற பட்டியலுக்குள்ளும் அது வரப்போகிறது. இப்போ உதுஹியாவை பொறுத்தவரையில் ஒருவர் தனியாக ஒரு ஆடு அல்லது ஒரு மாடு அல்லது ஒரு ஒட்டகத்தை கொடுக்கலாம், அல்லது 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டையோ ஒட்டகத்தையோ கொடுக்கலாம். ஆட்டில் 7 பேர் சேரக்கூடாது, முடியாது. ஆனால் ஆடு, அந்த மாடு, ஒட்டகம் போன்றவற்றில் 7 பேர் சேரலாம். குறைந்தபட்சம் எத்தனை பேரும் சேரலாம். 3 பேர் சேர்ந்தும் ஒரு மாட்டை கொடுக்கலாம், 2 பேர் சேர்ந்தும் ஒரு மாட்டை கொடுக்கலாம். மேக்சிமம் 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டு அல்லது ஒட்டகத்தை கொடுப்பது.
ஒருவர் உதுஹியா, நான் உதுஹியா கொடுக்க நியத்து வைக்கிறேன் என்று சொன்னால் எனக்கு சில கடமைகள் இருக்கின்றன. நான் நகம் வெட்டக்கூடாது, துல் ஹஜ் ஆரம்ப 10 நாட்களில் நான் நகம் வெட்டக்கூடாது, முடிகள் வெட்டக்கூடாது என்கிற சட்டங்கள் எனக்கு இருக்கின்றன. ஆனால் என்னுடைய மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ அந்த சட்டம் கிடையாது. நன்மையை பொறுத்தவரையில் எனக்கு நன்மை கிடைப்பது போல என்னுடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் அதில் நன்மை கிடைக்கும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, உதுஹியா கொடுக்க வசதியானவர்கள் உதுஹியாவுக்கு நியத்து வைக்க வேண்டும். உதுஹியாவுக்கு துல்ஹஜ்ஜுக்கு முதல் ஒருவர் நியத்து வைத்து விட்டால் அவர் துல் ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து இந்த ஃபார்மாலிட்டிஸ், அதாவது நகம் வெட்டாமல் இருப்பது, உரோமங்களை அகற்றாமல் இருப்பது போன்ற, முடிவெட்டாமல் இருப்பது போன்ற இபாதத்துகளை அவர், சட்டங்களை அவர் பேண வேண்டும். அல்லது எப்போது நியத்து வைக்கிறாரோ அப்போது இருந்து, இப்போ ஒருவருக்கு பொருளாதாரம் கிடைக்கிறது பிறை 5இல் தான், துல் ஹஜ் பிறை 5இல் தான் அவருக்கு கொஞ்சம் காசு கிடைக்கிறது. அப்போ ஒரு ஆடாரத்துக்கு கொடுப்போம் நியத்து வைத்து அந்த நாளிலிருந்து அவர் அந்த இதை பேணலாம். அல்லது பெருநாள் அன்று அவருக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கிறது, அப்போ அன்று அவர் உதுஹியா கொடுக்க நினைக்கிறார் என்றால் அன்றும் அவர் கொடுத்து கொள்ளலாம். ஏழையாக நியத்து வைப்பவர் தான் உதுஹியா கொடுக்க வேண்டும் என்கிற ஷரத்து கிடையாது. ஆனால் ஏழையாக நியத்து வைத்துக் கொண்டிருக்கும் போது நம்ம மௌத்தாயிட்டா கூட அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வார். எனவே உதுஹியா என்பதும் இந்த ஆரம்ப 10 நாட்களில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமலாகும். உதுஹியாவை 10வது நாள் கொடுப்பதுதான் மிகவும் சிறந்தது. ஆனால் 11, 12, 13 வரைக்கும் கொடுக்கலாம் என்கிற அனுமதி இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இது அல்லாமல் இவை நம்ம சொன்ன அந்த அந்த மாதத்தி அந்த 10 நாட்கள் செய்யக்கூடிய ஸ்பெசிஃபிக்கான அமல்கள். இது அல்லாமல் இதிலே நாம் பொதுவாக தொழுகை, நஃபிலான தொழுகைகள், பொதுவான திக்ருகள், குர்ஆன் ஓதுவது, சதக்கா செய்வது, அதுபோல இன உறவுகளை பேணுவது, தாவா செய்வது, ஏத்திகாஃப் இருப்பது பள்ளிக்குள்ளே போய் என்று இபாதத்துகளை நம்ம அதிகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹுக்கு மிக விருப்பமானதாக. அல்லாஹ் நம்மை விரும்பி விட்டால் சுப்ஹான் அல்லாஹ், உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், ஜிப்ரீலே, இன்ன அடியானை நான் விரும்புகிறேன், நீயும் அவரை விரும்புவாயாக என்று சொல்லும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதனை விரும்ப ஆரம்பிப்பார்கள். அப்போ அல்லாஹும் விரும்புகிறான், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் விரும்புகிறார்கள். அதற்கு பிறகு ஜிப்ரீல் என்ன செய்வார் என்றால், வானலோகத்தில் இருக்கிற அத்தனை மலக்குகளையும் அழைத்து சொல்லுவார், வானவர்களே, இன்ன அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் அவரை நேசியுங்கள் என்று அவர் சொல்லும்போது எல்லோரும் அந்த மனிதனை நேசிப்பார்கள். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த மனிதனுக்கு பூமியிலே கபூலியத் கிடைக்கும். அதாவது பூமியிலே வாழுகிற நல்ல அடியார்கள் அவனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த பெரும் பாக்கியம் நம் எல்லோருக்கும் கிடைக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய மஹப்பத், அல்லாஹுடைய நேசம் என்பதை சாதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டிருந்தால் அந்த மனநிலையை மாற்ற வேண்டும். ரப்புல் ஆலமீனுடைய நேசம்தான் ஆகவே முக்கியமான நேசமாகும். எனவே அந்த நேசம் கிடைப்பதற்குரிய ஒரு சிறந்த வழிதான் நாம் துல் ஹஜ் ஆரம்ப 10 நாட்களில் அதிகமாக அமல் செய்வது. எனவே வரக்கூடிய இந்த காலப்பகுதியை நல்ல முறையிலே பயனுள்ளதாக நாம் ஒவ்வொருவரும் கழிப்பதற்கு நாம் நியத்து வைக்க வேண்டும். இப்போதிருந்து தயாராக வேண்டும். அதிகமாக தௌபா செய்வது, துஆ செய்வது, அமல்களை ஆர்வமாக செய்து கொண்டு வருவது, திட்டமிடுவது. இன்ஷா அல்லாஹ் அந்த 10 நாட்களுக்குள் நான் குர்ஆனை முழுமையாக ஒரு தடவை ஓதி முடிப்பேன். 9வது நாள் நான் நோன்பிருப்பேன். அதுபோல அந்த திங்கள் வியாழன் நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் அந்த அமைப்பில் வரும்போது அந்த நோன்பை டார்கெட் பண்ணுவது என்று இந்த 10 நாட்களை நல்ல முறையில் கழிப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் இப்போதிருந்து முயற்சிய வேண்டும், நியத்து வைக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக.